எத்தனை சக்திகள் ஒன்று கூடி வந்தாலும் அதிமுகவின் வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. திமுகவின் ஃபெயிலியர் மாடல் ஆட்சியை முடிவுரை எழுதுவோம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி சொல்லியிருக்காரு. இதை மக்கள் எப்படி பார்க்குறாங்க? திமுகவின் ஃபெயிலியர் மாடல் ஆட்சியை மக்கள் முடிவுரை எழுத போறாங்களா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம் வாங்க.
அது அம்மா இருக்கும்போது சொல்லலாம், இப்போ எதுவும் சொல்ல முடியாது.
இப்போ ஏன் சொல்ல முடியாது? பிஜேபின்னு அப்படியே ஒரு பெரிய கட்சியோட தானே கூட்டணி வச்சிருக்காங்க.
பிஜேபினாக்கா வடநாட்டில் இதுவாக இருக்குது, தமிழ்நாட்டில் ஒன்றுமே இல்லையே, புரியுதுங்களா? தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வந்து 10% தான் இருக்கிறாங்க, மீதி 90% இறங்கி போயிருக்குதுல்ல, சொல்லு பார்ப்போம். அதனால் எதுவும் சொல்ல முடியாது. அம்மா இருக்குதுனாக்கா அது நீங்கள் சொல்கிறீங்களா 100க்கு 90% உண்மை, புரியுதுங்களா? இப்போ அவங்க இல்லாதனால அவங்க கட்சிக்கு பலவீனம் தான்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை முதலில் நடைபெற்ற உள்ளாட்சி மன்ற தேர்தல், இரண்டாவது நடைபெற்ற பேரூராட்சி மன்றம் டவுன் பஞ்சாயத்து கார்பரேஷன் தேர்தல், பிறகு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் அனைத்திலும் திராவிட முன்னேற்ற கழகம் அசைத்து விட்டது. எனவே அவருடைய கூற்றில் எந்த உண்மையும் இல்லை, அரசியலும் இல்லை. சந்தர்ப்பவாத அரசியல் பேசுகிறார். திறமையான ஆட்சி தான் நடத்திட்டு இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம். 5 வருடமும் சிறப்பான திறமையான சாதாரணப்பட்ட மக்களுக்கு பல பயன்பெறுகின்ற பல திட்டங்களை தீட்டி நல்ல அரசாட்சி நடத்தி கொண்டிருக்கிறது.
இல்லைண்ணே, இது இவங்க பிஜேபி கூட இருக்கிறதுனால கண்டிப்பாக அசைக்கலாம். மக்கள் நம்ப மாட்டாங்க. ஏன்னா அவரை பற்றி தெரியும், மோடியை பற்றி தெரியும். தமிழ்நாட்டுக்கு இதுவரை எதுவுமே செய்யலை. கண்டிப்பாக அவங்க மெகா கூட்டணி பண்ணாங்கன்னா மு க ஸ்டாலினுக்கு தான் அது ப்ளஸ்ஸு. கண்டிப்பாக மெகா கூட்டணி கண்டிப்பாக ஜெயிக்காது, வராது, கண்டிப்பாக வராது. எவ்வளோ தான் பண்ணாலும் பிஜேபி கூட யார் போனாலுமே டம்மி தான் அவங்க. நன்றி.
ஏன்னா பிஜேபியோட
யாருமே செய்யலையே, நமக்கு செய்யலையே, ஒன்றுமே செய்யலையே. பாருங்க, வெள்ளம்லாம் வந்துச்சு, வெள்ள நிவாரணம் கொடுக்கல, கல்விக்கு கொடுக்கல, ஒன்றுமே பண்ணலையே தமிழ்நாட்டுக்கு. நம்ப மாட்டாங்க மக்கள், கண்டிப்பாக நம்ப மாட்டாங்க.
அவர் இருக்கிற வரைக்கும் அவர் யார் கால் வேணாலும் பிடிச்சி அதிமுகவை காப்பாற்றிடுவார், அதனால பிரச்சனை இல்லை. காலை பிடிச்சி ஆட்சிக்கு வந்தார், சிஎம் ஆனவர் தானே அவர். காலை பிடிச்சி தானே அவர் பொதுச் செயலாளர் ஆயிருக்காரு. அதனால அவர் சொல்கிறது இந்த விஷயத்தில் உண்மைதான். அவர் காலை பிடிச்சி கட்சியை காப்பாற்றிடுவார், அவரையும் காப்பாற்றிப்பார்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை எம்எல்ஏ வந்து பிஜேபி போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, ஏடிஎம்கே வாய்ப்பு இருக்குது. ஆனால் பிஜேபி கூப்பிட்டு வாங்குற வாங்கி போகிற அளவுக்கு போக மாட்டாங்க யாரும், அது கண்டிப்பாக உறுதி. அது ஆனால் அந்த அளவுக்கு மக்கள் ஏமாற மாட்டாங்க. மக்கள் வந்து ஏடிஎம்கேவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் பிஜேபி வந்து நீ சொன்னது உண்மை, ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு தான் மாற்றி மாற்றி தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ரெண்டு தான், வேறு வாய்ப்பு இல்லை.
அதிமுகவை தடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது திமுகவுக்கு? அது ஏற்கனவே சிதைஞ்சு சின்ன போய் கிடக்குது. என்ன அதை ஏன் தடுக்கிறாங்க? சின்ன சிதைஞ்சு கிடக்காட்ட அவரே அமித்ஷா காலில் விழுறாரு, அவர் ஏன் ஓடி போகிற ஆள் காலில் விழுவுறாரு, உழுது பயந்து வர்றாரு அவர்.
சொல்லுங்க. திமுகவை அண்ணா திமுக யாரும் சிதைக்க வேண்டியதில்லை, அவரே சிதைப்பார்.
திமுக ஒரு ஃபெயிலியர் மாடல்னு சொல்றாரு.
திமுக பயிலர் 55-60 வருஷ கட்சி அது. அது பயிலர் மாடலா நல்ல மாடலா அவங்களுக்கு தெரியும். தைரியமான இந்த கட்சி கோழை மாதிரி ஓடி யாரு காலையும் உழுவலை, யாரு காலையும் ஒளியலை. ஏன்னா பார்த்தலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் 6 மாதம் தானே இருக்கு, பார்த்துக்கலாம்.
அசைக்கிறதுக்கான ஒன்றுமே இல்லையே. அவங்களோட இதுவே தரமட்டமாக இருக்குது. அவங்களாம் ஒன்றும் ஆகாது. அவங்களே இப்போ பிஜேபியோட காலடியில் தான் இருக்காங்க. அவங்கவுங்களோட அந்த ஒரு கேஸு, அவங்களோட சொத்துக்களை காப்பாற்றுறதுக்காக அவங்கக்கிட்ட அவங்க மண்டிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். அதை காப்பாற்றுறதுக்காக தான் அவங்க இருக்காங்க. அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஐடியா என்னென்னா, தவெக கூட கூட்டணிக்காக தான் அவங்க மைண்டு வச்சுட்டு இருந்தாங்க. டெல்லி போயிட்டு வந்தாங்க, அவ்வளோதான். பிஜேபி கூட அவங்க அலைன்ஸு வச்சுட்டாங்க. இப்போ பலம் சேர்க்கறதுக்காக தவெகவை மறுபடியும் அவங்க டீமில் ஈர்க்கிறதுக்கான வழியை அவங்க பார்க்குறாங்க.
இன்னும் 8 மாதம் இருக்குது. அதுக்குள்ளே எடப்பாடியே முதலமைச்சர் வேட்பாளராக என்னன்னு வேற தெரியல. ஏன்னா இவங்க அமித்ஷா வந்து வேலுமணியை முன்னிறுத்துற மாதிரி தெரியுது. இன்னொரு பக்கம் சசிகலா அதிமுக, ஓபிஎஸ் அதிமுக, டிடிவி தினகரன் அதிமுக. எந்த அதிமுக வந்து ஒரிஜினல் அதிமுகன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணோம். ரெட்டையில சின்னம் மட்டும் கிடையாது. அவங்கெல்லாம் ஒத்துமையாக இருந்து எலெக்ஷனில் வந்து பங்கு பெற்றாங்கன்னா ஒரு குறைஞ்சபட்சமாவது எதிர்பார்க்கலாம். இல்லாட்டா இவங்க வந்து திமுக சார்பில் சொன்ன 11 சீட்டு தான் அவங்களுக்கு மிஞ்சும் போகுது. பக்கத்தில் ஒன்று போட்டு 3 நாமம் போட்டாலும் 111 ஆயிரும். 11 சீட்டு கூட தேராது. அப்படி இருந்தால் இவங்க பிஜேபியோட இருக்கிறதுனால இவங்களுக்கு இருக்கக்கூடிய சுய மதிப்பும் இல்லாமல் போயிடும்.
அவங்களே பலமே இல்லாமல் இருக்காங்களே. அவங்கெல்லாம் 4 பேர் சேர்ந்தா தான் அந்த பலம், அதுக்கப்புறம் கூட்டணி அமைச்சா தான் ஜெயிக்க முடியும். இல்லாட்டி ஜெயிக்கவே முடியாது, கஷ்டம். அவங்களே ஒன்று சேராம்போது மற்ற கட்சி எப்படி நம்பி வருவாங்க? உள்ள வரமாட்டாங்க. ஆமாம், எடப்பாடிட்டு அந்த அளவுக்குலாம் பவர் இல்லைங்க. அவர் என்ன கரிஸ்மாட்டிக் லீடரா? கிடையாது. அதனால் வந்து நல்ல நல்ல லீடருக்கெல்லாம் வெளியில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து ஒன்று சேர்ந்தா ஓரளவு நல்லாயிருக்கும்.
அதாவது அவங்க இப்போ ஜெயலலிதா இருக்கும்போது இருந்த அதிமுக வேற, இப்போ எடப்பாடி ஐயா இருக்கிற அதிமுக வேற. 4-5 கூறாக இருக்குது. ஓகே, பன்னீர்செல்வம் ஐயா ஒன்று, டிடிவி தினகரன், சசிகலா மேடம், இப்படி அதிமுக 4 பிரிவுகளாக கிடந்துச்சு. அவங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லையா? பாட்டாளி மக்கள் கட்சிக்காரங்க டிஎம்கே வச்சு தான் அரசியல் பண்ணுறாங்க. அன்புமணி ராமதாஸ் நடைப்பயணம் போயிட்டு இருக்கிறாரு. முதல்ல அவங்க கட்சிக்குள்ளேயே ஒற்றுமை இல்லையா? தகப்பனார் பிள்ளையே ஒற்றுமை இல்லையா? அப்புறம் இவங்க வந்து என்னத்தை நாட்டத்தை எந்த பணத்தை வளர்ச்சி பணியில் கொண்டு போவாங்க? ஆளுங்கட்சியை குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. வளர்ச்சி பணியில் குறைகள் இருந்தால் சொல்லுங்கள் தாராளமாக.
இப்போ வந்து என்னென்னா, அவர் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு தவெகவை பிடிக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்டில் இருக்கார். இப்போ டோட்டலாக இப்போ அவர் வந்து மைனஸ் தான் அதிமுகவுக்கு. ஏன்னா அவங்க வந்து லாஸ்ட்டாக நடந்த மீட்டிங்லேயே அந்த தவெகவோட கொடியெல்லாம் வச்சு அவங்களே வந்து ஜாயின் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம், அவங்களே ஒரு கட்டமைப்பு வைக்கிறாங்க, நம்ம கூட சேர்ந்து அவங்க நல்லா இருப்பாங்கன்னு, நல்லா இருக்கும்னு. அதுதான் அவங்களோட இது. டோட்டலாக என்னென்னா, இவங்க நம்ம ஜெயிக்கணும், யாராக இருந்தாலும் கூட சேர்ந்துக்கணும், அதுதான் இப்போதைக்கு அவங்களுக்கு மக்கள் மத்தியில் எந்த ஒரு இதுவும் இல்லை அதிமுகவை பொறுத்த வரையும்.
முதல்ல எடப்பாடியவே வந்து எல்லா மக்களையும் ஏற்றுக்கல. அவருடைய மாவட்டம்னு சொல்லக்கூடிய கொங்கு மாவட்டங்களில் வேணுமா ஓரளவுக்கு செல்வாக்கு இருக்கலாம். ஆனால் அதிமுகன்ற கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி தொண்டர்கள் வந்து அவரை வந்து ஏற்றுக்கிட்டாங்களான்னு சொன்னால் வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. கட்சி சிதறி இருக்கக்கூடாதுன்றதுக்காக, கட்சி சிதறி இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. மேலும் வந்து பணம் நல்லா இந்த வேலையில்லா நேரம் கிராமப்புறங்கள்ல இன்னும் 8 மாதம் இருக்குது தேர்தலுக்கு, ஏதோ பணம் கொஞ்சம் நிறையா கொடுக்குறாங்க போது கூட்டம் சேர்க்கறதுக்காக. அந்த மக்களாவது நல்லா இருந்து போடும் அந்த 8 மாதத்துக்கு. அப்படியே வந்தாரா இந்த பக்கம் வந்தாரா இந்த பக்கம் கொஞ்சம் செழிப்பாக இருக்கட்டுமே தான் நாங்களும் ஆசைப்படுறோம். இவர் வந்து 2500 ரூபா கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. பொங்கலுக்கு 2500 ரூபா தரேன், தீபாவளிக்கு புடவை தரேன்றாரு. திமுக அரசாங்கத்தால் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய இலவச போக்குவரத்து, மகளிருக்கான இலவச போக்குவரத்து, அவங்களுக்கு உரிமை தொகை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னன்னு சொல்லிட்டு அவர் வாயிலேருந்து எதுவுமே வரலை. இதெல்லாம் மக்கள் சிந்திப்பாங்க. இவர் வந்து அதுக்கு மாற்றாக வந்து அதிகமாக தரேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, அதை பற்றியே பேசலையே. ஏதாவது ஒரு மீட்டிங்லேயோ இல்லை ஒரு பத்திரிக்கை கூட்டத்துலேயோ அது கூட தெரிவிக்கல. அவர் இவங்க செய்கிறதுக்கு மேலே நான் செய்கிறேன்னு கூட சொல்லலை. 2500 ரூபா தரேன்னா என்ன, இருக்கிறதெல்லாம் பிடிக்கிட்டு அதில் மொத்தமாக நான் கொடுத்துறேன்னு சொல்கிறது தான் அர்த்தம் அது. ஏன்னா இவர் ரொம்ப தெளிவான ஒரு கொரோனாவே 3 நாளில் நின்று போயிருன்னு சொன்னவர். என்னங்க துப்பாக்கி சூடு நடந்திருக்க, 13 பேர் செத்து போயிருக்காங்கன்னு சொல்லி நானே டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னவர். இவர் ரொம்ப அசால்ட்டாக தட்டி கழிச்சுட்டு போயிடுவார். நான் 2500 ரூபா தரேன்னு சொன்னேன், இதெல்லாம் நான் தரேன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு. அதனால் மக்கள் யோசனை பண்ணுவாங்க இவரை பற்றி.